நானே. சிங்க வருது பாருங்கம்மா, சிங்க சீறி வருது பாருங்கம்மா. சிங்க வருத பாருங்கம்மா, சிங்க சீறி வருத பாருங்கம்மா. சிங்கத்தின் மேல சிங்கார நாயகி அமர்ந்து வருத பாருங்கம்மா. சிங்கத்தின் மேல சிங்கார நாயகி அமர்ந்து வருத பாருங்கம்மா. புலி வருத பாருங்கம்மா, புலி உரும்பி வருத பாருங்கம்மா. புலி வருத பாருங்கம்மா, புலி உரும்பி வருத பாருங்கம்மா. புலி மேல பத்திரகாளி அமர்ந்து வருத பாருங்கம்மா. புலி மேல பத்திரகாளி அமர்ந்து வருத பாருங்கம்மா. ஆனை வருத பாருங்கம்மா, ஆனை அசந்து வருத பாருங்கம்மா. ஆனை வருத பாருங்கம்மா, ஆனை அசந்து வருத பாருங்கம்மா. ஆனைக்கு மேல எங்க விநாயகர் அமர்ந்து வருத பாருங்கம்மா. ஆனைக்கு மேல எங்க விநாயகர் அமர்ந்து வருத பாருங்கம்மா. ஆனை வருத பாருங்கம்மா, ஆனை அசந்து வருத பாருங்கம்மா. ஆனைதான நெல்லிமலைக்கு ஆடி வருத பாருங்கம்மா. ஆனைதான நெல்லிமலைக்கு அமர்ந்து வருத பாருங்கம்மா. நம்ம ஊரு தோட்டத்துல வாழை எல்லாம் நாசமாச்சு. நம்ம ஊரு தோட்டத்துல வாழை எல்லாம் நாசமாச்சு. வாழை நாசமானாலே வேலிதான போடணும். நன்னனே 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 நானே நன்னனே நன்னானே. நன்னனே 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 நானே நன்னனே நன்னானே. கோகுலமே கோமலமே கண்ணனங்கனே. கோகுலமே கோமலமே கண்ணனங்கனே.
கண்ணனெங்கடி மணி வண்ணனெங்கடி. கண்ணனெங்கடி மணி வண்ணனெங்கடி. மாடு மேய்க்கும் கண்ணனுக்கு மயங்கி வந்தனே. மாடு மேய்க்கும் கண்ணனுக்கு மயங்கி வந்தனே. மயங்கி வந்தனே நான் தயங்கி நின்றனே. மயங்கி வந்தனே நான் தயங்கி நின்றனே. புல்லாங்குழல் சத்தம் கேட்டு பிரியமாகினேன். புல்லாங்குழல் சத்தம் கேட்டு பிரியமாகினேன். நான் பிரியமாகினேன், நான் சப்தமாகினேன். நான் பிரியமாகினேன், நான் சப்சமாகினேன். நீல வர்ண காண மலையை தேடி வந்தனே. நீல வர்ண காண மலையை தேடி வந்தனே. நான் தேடி வந்தனே, நான் வாடி நின்றனே. நான் தேடி வந்தனே, நான் வாடி நின்றனே. கண்ணில் கண்டாற் போல சாமி கோலம் காட்டதே. கோலம் காட்டதே, என்னை கால போக்கதே. நன்னனே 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 நானே நன்னனே நன்னானே. நன்னனே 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 நானே நன்னனே நன்னானே. ಅತ್ತೆ ಮಗ ಇಲ್ಲಿಯವಳ, ಮಾಮನ ಮಗ ಎಲ್ಲಿಯವನ. ಅತ್ತೆ ಮಗ ಇಲ್ಲಿಯವಳ, ಮಾಮನ ಮಗ ಎಲ್ಲಿಯವನ. ಅವ ಕಾಲೇಜಿಗೆ ಓದ್ತೀನಂದು ಅವ ಮೆಟ್ಲಿ ಸೋವಿ ಓದಾಕ. ಅವ ಕಾಲೇಜಿಗೆ ಓದ್ತೀನಂದು ಅವ ಮೆಟ್ಲಿ ಸೋವಿ ಓದಾಕ. ಆ ಮಾಮನ ಮಗ ಎಲ್ಲಿಯಂದೆ ಅತ್ತ ಮಗ ಕೇಳಿದಕ.
அவன் மில்லி தானே ஓத்தினந்து அவன் மில்லி கடைய ஓதாக்கா. ஓத்தினந்து அவன் மில்லி கடைய ஓதாக்கா. மில்லிய தானே ஓத்தினந்து அவன் மில்லி கடைய ஓதாக்கா. அழியக்கா கொண்டையிலே ஒரு கூடை தாளம்பு. ஓ அழியக்கா கொண்டையிலே ஒரு கூடை தாளம்பு. தாளம்பு சித்தாடே தலைநறையா முக்காடே. தாளம்பு சித்தாடே தலைநறையா முக்காடே.